ஒரு பசையும் ஒரு அரை பசையும் கூட்டினா எத்தனை அப்படின்னு. நான் 1.5 பஸ் அப்படின்ட்டேன். அது 1.5 பஸ்ஸும் இல்லை, 1.5 பஸ்ஸும் இல்லை, அது கவர்மெண்ட் பஸ் அப்படின்ட்டேன். அவங்க பஸ்ஸில்
எந்த டேல பிறந்த நீ?
நான் வந்து வெனஸ்டே. சரி, நீ என்னைக்கு பிறந்த?
நான் வந்து என்ன திடீர்னு கேட்டான், ஞாயிற்றுக்கிழமை.
லூசு, ஞாயிற்றுக்கிழமை லீவு.
போய் அப்பாட்ட வந்து, அப்பா நேற்று எங்கள் வகுப்பில் ஜப்பான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கப்பா. அட பாவியலா, 35 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க, இன்னும் அவங்க கண்டுபிடிக்கலையாத. சரி டாக்டர், ஹாஸ்பிட்டலை பற்றி சிறப்பாக சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியும் இருக்குது, சுடுகாடு கூட இருக்குது. அவனுக்கு கொதிக்குது, என்னடா ஒன்று ஒன்றா அபசகுணமாக பேசிட்டு இருக்கானே, என்னென்ன செய்ய போறான்னு சொல்லி. டாக்டர், இந்த ஆப்ரேஷன் எவ்வளோ நேரத்தில் முடியும்? செத்த நேரத்தில் முடியும்.
டேய், நான் இப்போ எங்கே போயிட்டு வரேன் தெரியுமாடா? விளக்கு ஊத்துவாங்க என்ன, நீ எங்கே போயிட்டு வந்த எனக்கு என்ன? எங்கள் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.